TNPSC மேக்ஸில் டாபிக் வைஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்த்துட்டு வரோம். அதில் mensuration டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ten into eight into five அப்படின்னா ஒரு நமக்கு ஒரு கியூபாய்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிற ரூமோட சைஸு டென் எயிட் ஃபைவ், ஓகேவா? இப்போ இது மூணும் கொடுத்துட்டு ஒரு நீளமான கம்பி வைக்கணும் அப்படின்னா எப்படி எவ்வளோ லென்த்தில் வைக்க முடியும்னு கேட்குறாங்க. ஸோ இப்படி ஒரு ரூம் இருந்துச்சுன்னா டயக்னல் வைஸ் வச்சா தான் இருக்கிற பெரிய சைஸாக வைக்க முடியும். டயக்னலில் இங்கே வச்சா அதை விட சின்னதாக இருக்கும், இதுவும் சின்னதாக இருக்கும். எவ்வளோ வரைக்கும் வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஒரு கியூபாய்டோட டயக்னலோட ஃபார்முலா தான் வேணும். ஸோ ஃபார்முலா என்னென்னா root of A square plus B square plus C square, இதுதான் ஆன்சர். ஏ ஸ்கொயர்னா ten square plus eight square plus five square. So இதை ஃபுல்லு ஸ்கொயர் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சா அதுதான் ஆன்சர். ஸோ நமக்கு root of one eighty nine வருது. நீங்கள் லாங் டிவிஷன் மெத்தடில் பண்ணாலே தேர்ட்டீன் பாயிண்ட் சம்திங் வருது. அப்போ இதுதான் ஆன்சர். இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.